மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் பிறந்த நாளை அரசு விழாவாக நடத்தப்படும் என முதல்வர் அறிவித்தது மகிழ்ச்சியான செய்தி என கருணாஸ் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு செல்லும் வழியில் விருதுநகரில் முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் பிறந்த நாளை அரசு விழாவாக நடத்தப்படும் என முதல்வர் அறிவித்தது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்றும், ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே இது வரவேற்க வேண்டிய ஒரு நற்செய்தி என்றார். மேலும் பேசிய கருணாஸ், மக்கள் பிரச்சனையை தீர்ப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முக்குலத்தோர் புலிப்படை வரவேற்கும் என்றார். சசிகலாவை சந்திப்பது குறித்து கேள்விக்கு பதிலளித்த கருணாஸ், சசிகலா அவர்களை சந்திக்க நேரம் கேட்கப்படும் என்றும், நேரம் ஒதுக்கும் பட்சத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து அவரின் உடல்நலம் குறித்து விசாரிக்கப்படும் என்று தெரிவித்தார். அதிமுக கூட்டணியில் தற்போது வரை முக்குலத்தோர் புலிப்படை அங்கம் வகிப்பதாகவும் தெரிவித்த கருணாஸ், தற்போது வரை கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை எனவும், ஆனால் அதிமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் பேரம் நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினார்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, மிக மிக சந்தோஷமா இருக்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல இன்னல்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு தனி போராளியாக இருந்து ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய புரட்சித் தலைவருக்கு பிறகாக அந்த இயக்கத்தை காப்பாற்றி வழிநடத்தி புரட்சித் தலைவர் அவர்கள் செய்த சாதனையை இவர்களும் நிகழ்த்தி 2 முறையாக ஆட்சி அமைத்து எண்ணற்ற ஏழை எளிய மக்களுக்கான பல நல்ல திட்டங்களை செய்து எங்களை போன்ற ஒரு மிகப்பெரிய முகவரிகள் இல்லாத அடையாளம் தெரியாத அடிமட்ட மக்களை எல்லாம் ஒரு மிகப்பெரிய மிக உயர்ந்த பதவிகளை எல்லாம் கொடுத்து அழகு பார்த்து ஒரு அற்புதமான மக்களுக்காகவே நான், மக்களால் நான் என்ற மகத்துவமான வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராக தன் கடைசி ஆயுள் வரை மக்கள் பணியாற்றிய அந்த மாபெரும் ஒரு தியாக தலைவிக்கு இப்பேற்பட்ட ஒரு செய்தி என்பது ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே இதை வரவேற்க வேண்டிய ஒரு நற்செய்தி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மக்கள் பிரச்சனையை தீர்ப்பேன்னு சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முக்குலத்தோர் புலிப்படை வரவேற்கும்.
சசிகலா மேடத்தை எதுவும் சந்திக்கிறது நீங்க எதுவும் வாய்ப்பு
இல்லை, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. 2-3 நாள் ஓய்வுகளுக்கு பிறகுதான் அவங்க வந்து தமிழகத்துக்கு வர்றதா இருக்காங்க. அவங்களுடைய ப்ரோக்ராம் என்ன ஏதுங்கிறது எங்களுக்கு தெரியல. வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக மரியாதை நிமித்தமாக எங்களுடைய முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்போம். அதுல ஒண்ணு இது இல்லை. அவங்க நேரம் கொடுக்கும் பட்சத்துல, அவங்க எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கும் பட்சத்துல நாங்கள் நேரடியாக போய் சந்திச்சு அவங்களுடைய உடல்நலத்தை விசாரிச்சுட்டு வருவோம். அது வந்து இன்னும் எதுவுமே முடிவாகலை. நான் வந்து இந்த நிமிடம் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கூட்டணியாகத்தான் முக்குலத்தோர் புலிப்படை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பரப்புரையில் இருக்கிறதுனால அவங்க சந்திக்கிறதுக்கான நேரங்கள் எனக்கு இன்னும் ஒதுக்கப்படலை. அதையும் கடந்து இன்னும் வந்து அவர்கள் கூட்டணியை ஆரம்பிக்கப்படலை. இப்போ உங்களுக்கே தெரியும், கூட்டணி வந்து நடந்துகிட்டு இருக்கு, பலதரப்பட்ட கட்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, சில கட்சிகள் வந்து பேரங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பல பேரங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு சொல்லப்பட காரணங்கள் வந்து வெளியில சொல்ற காரணங்கள் வேறையாக இருந்தாலும் உள்ளக்குள்ள நடக்கக்கூடிய பேரங்கள் என்னங்கிறத அறிவு சார்ந்த மக்கள் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இதெல்லாம் முடிஞ்சு வெளிப்படையா வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட கூட்டணி கட்சிகளையும் எங்களை போன்ற அமைப்புகளையும் அழைத்து பேசும் பொழுதுதான் அதற்கான முடிவு கிடைக்கும்.
சார் அதே மாதிரி இருக்கிறாரு.
அவர் இதுல சொல்ல அவர் ரொம்ப அபத்தமான ஒரு கருத்து.
அவங்க ஒருத்தர் மாத்தி இருக்கிறாரு
இதை வன்மையாக, இந்த கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இல்ல, அதை நான் சொல்றேன். இதுல வந்து நான் ஆரம்பத்திலே சொல்றது, அரசியல் என்பது எனக்கு தொழில் கிடையாது. அரசியல் என்பது எனக்கு தொழில் கிடையாது. இந்த அரசியலை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய கீழ்த்தரமான சிந்தனையும் எனக்கு கிடையாது. முழுக்க முழுக்க நான் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய எதிர்கால இளைஞர்கள் இந்த மண்ணிலே மற்ற சமுதாயத்தை போல் அந்த அடிப்படை உரிமைகளை பெற்று இடஒதுக்கீடுகளை பெற்று, அதாவது குறிப்பா வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய சமூக மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலிலே சேர்க்கப்பட்டு மற்ற சமூகங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த இடஒதுக்கீடை நான் சார்ந்த என் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1994 நந்தனத்திலே தெய்வ திருமகனுடைய சிலையை திறந்து கள்ளர் மறவர் அகமுடையோரை தேவர் இனம் என்று அறிவித்த அந்த அரசாணையை அம்மாவினுடைய அரசு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஜன ரீதியாக தமிழகத்திலே ஜாதி ரீதியாக கணக்கெடுப்பு நடத்தப்படுமேயானால் ஒட்டுமொத்த தமிழகத்திலே 336 ஜாதிகள் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே நாங்கள் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் சமுதாயம் பெருவாரியான சமுதாயமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஜாதியின் அடிப்படையில் எங்களுக்கு 25% இடஒதுக்கீடை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துறோம்.
சார். அதே மாதிரி 10 அதிமுக கூட்டணி வெளியே
இது வந்து 6,26,00,000 வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 6,26,00,000 வாக்காளர்களுக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயத்தை பிரேமலதா சொல்றதுல ஒன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இல்ல, அவங்க அதனால வந்து.
200% எந்த ஒரு சமுதாய மக்களுடைய கோரிக்கைகளையும் ஏற்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சமுதாய மக்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமுதாய மக்கள் ஜனநாயக ரீதியில் போராடுவதற்கு, அவருடைய உரிமைகளை கேட்பதற்கு எல்லோருக்குமே உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படை சித்தாந்தத்தின் அடிப்படையிலே எங்களுக்கும் அதே உரிமை இருக்கிறது. எங்களுடைய உரிமைகளை கேட்பதற்கு யாரும் கேட்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு யார் ஒருவருக்கும் எந்த விதமான அதிகாரமும் அருகதையும் கிடையாது. ஆகவே நாங்கள் 26 ஆண்டு கால கோரிக்கைகளாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாய் வழியாக விட்ட வார்த்தையும் அவர்கள் கையெழுத்திட்டு உத்தரவிட்ட அந்த அரசாணையையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த அம்மாவுடைய அரசு என்பதுதான் எங்களுடைய 26 ஆண்டு கால கோரிக்கை. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும் பட்சத்தில், பிற்படுத்தப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்படும் பட்சத்தில், அரசியல் சுயநலத்திற்காக யாராவது ஒரு சமுதாயத்திற்கென்று தனியாக இந்த அரசு ஏதாவது ஒன்றை அறிவிக்குமேயானால் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகமும் நான் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் சமூகமும் நிச்சயமாக தமிழகம் காணாத ஒரு போராட்டத்தை காண நேரிடும்.